நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்திய நாட்டினுடைய வழக்கறிஞர்கள் மக்கள் அனைவருடைய கோரிக்கையாக இன்னைக்கு முன் வந்திருக்கின்றதா. அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நாம் முன்னெடுத்து செல்வோம். இந்த போராட்டத்தில் நம்ம வெற்றி கிடைக்கும் வரை நாம் தொடர்ந்து போராடுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை மிக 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 சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கீழே கீழே போட்டு ஓகே, சூப்பர். அப்படியே இருங்க.
நன்றி, வணக்கம்.
சேனல்ல வீடியோ வர போட்டோ தரேன்.
தயவுசெய்து மேடை வரைக்கும் கொஞ்சம் கீழே இறங்கினா நல்லா இருக்கும். மேடை திறந்தவங்க வரணும். தயவுசெய்து வந்து கொஞ்சம் பின்னால் இருக்கிறவங்க தயவுசெய்து முன்னாடி வாங்க. அடுத்ததாக Lawyers Centre for Democratic and Social Justice உடைய தலைவர் ஐயா சி.
அண்ணா பேசாது பேசாதீங்கண்ணா.
விஜயகுமார் அவர்களை கண்டன நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இங்க நேரா பாருங்கய்யா. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே.
மாவட்ட தலைவர்களை உண்ணாவிரதம் வைத்தோம், பலன் கிடைக்கவில்லை. ஆட்சி மாற்றம் வந்தால் வீழ்ச்சி ஏற்படும் என்று இந்தியா கூட்டணி சொன்னார்கள். மாற்றமும் ஏற்படவில்லை. இப்ப தெங்கு பார்க்க முடியாத மீண்டும் மோடி அமர்ந்துள்ளார். இந்த காலகட்டங்களிலே கடந்த வாரம் நாம் ஆர்ப்பாட்டமும் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு இன்றைய தினம் சென்னையை நோக்கி வந்தால்தான் அண்ணன் பிரபாகர் தலைமையிலே குரல் ஒலித்தால்தான் அது டெல்லிக்கு ஒலிக்கும், அங்கு இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் ஒலிக்கும் என்ற இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டமானது இத்துடன் முடிந்துவிடும் என்றால் ஏற்கனவே பேசிய தோழர்கள் குறிப்பிட்டது போலதான் உத்தரவாதம் கிடையாது. அரசு உடனடியாக நிற்காட்டாவிட்டால் குறிப்பாக இந்தியாவில் ஆளக்கூடிய மாநிலங்களிலே முதன் முதலாக குரல் கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு கூட்டமைப்பு ஏற்கனவே நன்றினை தெரிவித்துள்ளது. இந்த நேரத்திலே தமிழக முதல்வருக்கும் நாம் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக கேரள அரசு, அதற்கு பிறகு வெஸ்ட் பெங்கால் அரசு எல்லாம் நமக்கு ஆதரவு கொடுத்துள்ளது. இன்று டெல்லியிலே போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள்
அண்ணா கொஞ்சம் லெஃப்ட்ல எடுத்துக்கோ. ஆ okay, thanks.
West பெங்காலை சார்ந்த வழக்கறிஞர் நண்பர்கள் வருகின்ற 1ஆம் தேதி என்று, அதாவது 1/7 எந்த வருடமெல்லாம் வருகிறதோ அதை கருப்பு தினமாக அனுசரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். நாமும் அந்த தினத்தை கருப்பு தினமாக இந்த மேடையிலே அடுத்த கட்ட போராட்டத்தை நிர்வாகியுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும். அன்றைய தினம் அனைவரும் கருப்பு பேட்ச் அணிந்து நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டுமாய் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தலைமை நிர்வாகிகள், முதல் செயலாளர்கள், இங்கே வருகை புரிந்துள்ள மாநில ஆலோசகர்கள், அனைத்து இணை செயலாளர்கள், நிர்வாகிகள், அக்கல் சங்க தலைவர், செயலர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட போராட்டம் நடைபெறும். இதை பற்றி விளக்கமாக பேசுவதற்காக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பிரபு அவர்கள் காத்துக் கொண்டுள்ளார். அந்த தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்துக்கு இந்த அளவிற்கு எங்களுக்கு உதவி செய்து ஏற்பாடு செய்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி அவரிடம் இந்த வாய்ப்பை கொடுக்கின்றேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு பார் ஃபெடரேஷனுடைய தலைவர், பார் ஃபெடரேஷனுடைய தலைவர் நண்பர் மாரப்பன் அவர்களே, எங்களுக்கு முன்னால் இங்கே பேசி கண்டன அறிவிப்புகள் எல்லாம் தெரிவித்து இந்த சட்டத்தினால் என்ன பாதகங்கள் இருக்கிறது என்பதை நன்றாக தெரிவித்தார்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு எடுத்துறேண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வச்சுக்கிறேன். Thanks thanks.
நண்பர் சிவகுமார், விஜயகுமார், பாரதி, பார்வேந்தன், ராஜா முகமது, முத்துராமலிங்கம் எல்லாம் இந்த மூன்று சட்டம் நடைமுறைக்கு 1ஆம் தேதி அன்று வருகிறது என்று இருந்தது. ஆனால் ஏறத்தாழ 3 மாதங்களுக்கு முன்னாலே அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் அகில இந்திய பார் கவுன்சில் அவர்களுடைய ஆலோசனையை கேட்கின்ற பொழுது பல்வேறு கட்டங்களிலே அவர்களுடைய ஒப்புதல்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயம், குறிப்பாக தமிழகத்திலே இந்த 3 சட்டமும் புதியதாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டாம் என்று ஒருமித்த ஒரே குரலிலே கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையானது. நான் ஒன்றே ஒன்றைத்தான் நீதிபதிகள் எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு நீதிபதி அவர்களே, வழக்கறிஞர் ஒருவர் குறைத்தால் மட்டும் போதாது, நீங்களும் எங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும். நீதிபதிகள் அமைதியாக இருக்கக்கூடாது. இப்படி அடக்குமுறை சட்டங்கள் வருகிறது என்றால் அந்த அடக்குமுறை சட்டங்கள் வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இது ஒரு தீங்காக இருக்கின்றது. ஒரே ஒரு ரிமாண்ட் அப்படின்னா 15 டேஸ், 15 நாள் ரிமாண்ட். இப்ப ரிமாண்ட்னா 40 டேஸ் வரைக்கும் போகுது. அதே மாதிரி 167 கிளாஸ் 2ல 60 நாள் 90 நாள்ல பெயில்ல விட்டுருவாங்க. சப்போஸ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம். இன்னைக்கு அந்த நடைமுறை எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் மாற்றி அமைச்சிட்டாங்க. இந்த சட்டங்களை நண்பர்கள் இங்கே பேசும்போது சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், ஆங்கிலேயன் இயற்றிய சட்டங்கள் கூட நம்மளுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுகிற அளவுக்கு தான் அந்த சட்டம் இருந்ததை தவிர, ஆனால் இந்திய பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் ஏற்றுகின்ற போது அந்த சட்டம் நமது பாமர மக்களை நசுகின்ற சட்டமாக இருக்கிறது என்றால் இதற்கு வழக்கறிஞர்கள் குரல் கொடுக்காமல் வேறு யார் குரல் கொடுப்பார்கள்? வேறு யாருக்கு தெரியும்? சாமானிய மனிதனுக்கு இதை பற்றி தெரியுமா? ஏதாவது ஒரு வீட்டு பிரச்சனை சண்டை வந்தாக்க நீ 40 ரூபாய் ரிமாண்ட் போட்டோம்னா யாரு பொறுப்பு? அவங்களுக்கு எப்படி சண்டை வரும்? அவங்க உடனே வந்து வக்கீல் வாங்க முடியாது, வக்கீல் போக முடியாது. எனவே ரிமாண்ட் 40 டேஸ். அந்த 40 டேஸ் ரிமாண்ட் இருக்கிறதுனால இதுல பாதிப்பு வந்து வழக்கறிஞர்களும் பாதிக்கிறார்கள், சாமானிய மக்களும் பாதிக்கிறார்கள், அரசியல்வாதிகளும் பாதிக்கிறார்கள். இந்த இப்ப இக்கட்டான சூழ்நிலையிலே தமிழக முதல்வர் அவருடைய முதல் கண்டனத்தை அறிவித்திருக்கிறார். அவருக்கு பிறகு வெஸ்ட் பெங்கால் அறிவிச்சிருக்காங்க, கேரளாவில் அறிவிச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று கூடி, இது வந்து ஒரு கை ஓசையால முடியாது. இது வந்து அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று கூடி இந்தியா முழுவதும் மாபெரும் போராட்டத்தை இதை நடத்த வேண்டும். ஏனென்றால் வழக்கறிஞர்கள் நாம் என்ன கேட்கிறோம்? இதை நிறுத்திய இதை இப்பதான் வழக்கறிஞர்கள் வந்து இப்பதான் வந்து அவங்க ஒப்பீனியன்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. நேற்றைய தான் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா நாங்க ஒரு ரெசல்யூஷன் போட்டிருக்கோம். என்ன ரெசல்யூஷனா, நீங்க தயவு செய்து சீனியர் அட்வொகேட்ஸ், ஜூரிஸ்ட் இவங்க எல்லாம் என்கேஜ் பண்ணி அவங்க கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு மீண்டும் பாராளுமன்றத்தை விவாதத்துக்கு எடுத்து ஏதாவது ஒரு முடிவு எடுங்க. இப்படி எந்த ஆஃப் ஹேண்டட்ல வந்து எதையாவது பண்ணாக்கா இது வந்து இப்படி ஒரு நடைமுறை இல்லாத இன்னைக்கு திடீர்னு போயிட்டு பிஎன்எஸ் என்னன்னு தெரியாது, பிஎஸ்எஸ் என்னன்னு தெரியாது, அப்போ சாட்சி என்னன்னு தெரியாது. இதெல்லாம் நம்ம என்ன கேட்டா 100 ஆண்டுகளாக இருந்த சட்டம், 100 ஆண்டுகளாக இருந்த சட்டத்தை ஒரே நாள் மாற்ற வேண்டும் என்று நீ முடிவெடுத்து இப்படி மக்களை, குறிப்பாக வழக்கறிஞர் சமுதாயத்தை நீ நசுக்குகின்றாய்.
கடைசியா சார், மீடியா கண்டிப்பா கண்டிப்பா.
இது மிகவும் கொடூரமான சட்டம் தூக்கியிருக்காங்க. 3 சட்டத்தையும். முதல்ல இருந்த மாதிரி 15 நாள் ஒன்ஸ் ரிமாண்ட் கொடுப்பாங்க பொதுமக்களுக்கு. இப்போ அப்படி இல்லை, 40 நாள் வரைக்கும் ரிமாண்ட் கொடுக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே வந்து மேண்டேட்டரி பெயில்னு ஒன்று இருக்கும். 90 நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணால் அவனை மேண்டேட்டரி பெயிலில் விடலான்ட்டு. அதை பண்ண முடியாது. இப்போ இருக்கிற சட்டம் வந்து மிகவும் கொடூரமானது. இதில் வந்து அப்பீல் பண்ண முடியாத சட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. பொதுமக்களுக்கு மிகவும் பாதிப்பு தரக்கூடிய சட்டங்கள். பொதுமக்கள் மட்டும் இல்லை, வக்கீலுங்க, நீதிபதி உட்பட அனைவருக்கும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சட்டமாக இது இருக்குது. அதனால் இதை வந்து வன்மையாக இந்த ஃபெடரேஷனோட துணைத் தலைவர் என்ற முறையில் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை உடனே தடுத்து நிறுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் வானூர் பார் பிரசிடென்ட். நாங்கள் எங்கள் இது வந்து நபர்கள் எங்கள் சங்கத்திலிருந்து வந்து அதில் பகிர்ந்திருக்கோம். இன்னும் எங்கள் நண்பர் வந்து இவரும் துணைத் தலைவர் ஃபெடரேஷன் நெடுஞ்செழியன் சொல்லிட்டு அவரும் வந்திருக்காங்க. பொன்னேரியிலேருந்து அவர் இப்போ பேசுகிறாங்க. கண்டிப்பாக அவர் தான் இது எங்களுடைய தளபதி. அவர் மூலியமாக தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். ஏன்னா அவர் வந்து முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் முதலமைச்சர் தளபதி அவர்கள் தான். அதனால் வந்து எங்களுக்கு முதல் முதல் ஆளாக நின்று இந்த போராட்டத்தை கையில் எடுக்கும்படி கேட்டுக்கிறோம். அவ்வளோதான். வணங்கி. அப்படியே ஃபுல்லாக.